நம்மளோட பூமியில் சித்தர்களை பற்றி நாம் இன்னுமே வியப்பில் ஆழ்ந்துக்கிட்டு தான் இருக்கோம். சித்தர்கள் பல விஷயங்களை நமக்கு ஆச்சரியங்களாக தந்துக்கிட்டு தான் இருக்காங்க இன்றைக்கி வரையிலும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான சித்துக்களை செய்கிறாங்க. சித்தர்கள் மாய யோகிகள் அப்படின்னு நாம் அழைக்கிறோம். சித்தர்களை நாம் பல தெய்வ கடாட்சமாகவே பார்க்குறோம். விவேகானந்தர் கூட சித்தர் திருமூலரோட மறுபிறவின்னும் நாம் நம்புகிறோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற சித்தர் இடைக்காடர் சித்தர். இவர் பெரும்பாலும் பாறையில் வாழ்ந்திருக்கிறார். எப்பயுமே இவர் ஒரு ஆடு மேய்க்கிறவராக இருந்தாலும் ஒரு தெய்வீக சிந்தனையோடு அவர் அந்த ஒரு உயர்ந்த உணர்வுலே இருக்கும்போது விண்வெளியில் இப்போ சித்தர்கள் எல்லாமே வந்து இப்போ நம்ம ஏரோப்ளேனில் போகிற மாதிரி அவங்க எங்கேயும் நீக்கமற நிறைஞ்சிருக்கிறவங்க தானே. போகர் அந்த வழியாக போயிட்டுருக்கும்போது இந்த இடைக்காடரை பற்றி ஆச்சரியப்படுறாரு. இந்த இடைக்காடருக்கு அறிவு, ஆன்மீக அறிவும் இருக்குது. அதுபோல் அவருக்கு போகருக்குமே ஒரு விருப்பம் இருக்கிறதுனால நயன தீட்சை அப்படிங்கிற அறிவை கொடுக்குறாரு. இதுக்கு அர்த்தம் எப்படி பார்க்கணுன்னா, அதாவது இடைக்காடர் தன்னோட அறிவை தன்னோட கண்களால் வைத்தே தானே புரிஞ்சுக்கிறது, அதுக்கு பேர் தான் நயன தீட்சை. அவர் நயன தீட்சை அவரோட கண்களை வச்சு அவரே தெரிஞ்சுக்கிட்டதுனால சித்தா யோகா, சித்த மருத்துவம், ஜோதிடம், வானவியல், ஞான தத்துவங்களில் தேர்ச்சி, கூடுதலாக அவர் ஏராளமான பாடல்களையும் கவிதைகளையுமே எழுதியிருக்கார். இப்போ நிறைய ஜோதிடர்கள் ஜோதிடம் சொல்லும்போது ஒரு பாட்டை அழகாக எடுத்து விடுவாங்க. இப்போ நவுஸ்டில் சின்ராஜ் அப்படிங்கிற ஒரு ஜோதிடர் அந்த பா பாடல்களை பாடுவார். நிறைய இந்தந்த இந்தந்த சித்தர்கள் பாடினாங்கன்னு சொல்லி சொல்லுவார். அதெல்லாம் நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். அதுபோல் இவர் நிறைய கவிதைகளையும் பாடல்களையுமே எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிறது குறிப்பு. இடைக்காடர் வந்து ஜோதிட கண்டுபிடிப்புகள் நிறைய அது இன்ன கண்டுபிடிச்சிருக்காரு, அது இன்னைக்கு அளவுமே பயன்படுத்தப்படுறதா குறிப்பு இருக்குது. அவரோட கணிப்புகள் பஞ்சாங்கத்தில் வருடாந்திர இந்து பஞ்சாங்கத்தில் தொடங்குது. அவர் சொல்கிற ஒரு குறிப்பு, வெகுதானிய வருடத்தில் மழை தாமதமாக பெய்யும், பருத்தி விளைச்சல் குறையும், உப்பு விலை ஏறும் அப்படின்னு இடைக்காடர் சொன்ன உண்மை இன்றைக்கும் பஞ்சாங்கத்தில் இவரது பாடலாக குறிப்பிடப்பட்டிருக்குன்னா பாருங்களேன். இந்த இடைக்காடர் வானசாஸ்திர ஜோதிட கலையில் சிறந்து விளங்கியிருக்கார். எண்ணற்ற நூல்களை பாடியிருக்காராம். வந்து த தன்னோட ஜோதிட அறிவால் கொடிய பஞ்சத்தையும் சாதுரியமாக எதிர்கொண்டு நவ கிரகங்களையும் இடமாற்றம் செய்து வெற்றியும் கண்டார் அப்படிங்கிறது வரலாற்று குறிப்புகள். அது என்னன்னு பார்க்கலாமா? இப்போ நாம் நவக்கிரகங்களை பார்த்து வணங்கிட்டு இருக்கோமே, அதுபோல் முந்தைய காலத்தில், அதாவது இடைக்காடர் காலத்தில் அப்படி இல்லை. எல்லாமே சூரியனை சுற்றி ஒரு நேர்த்தியான வட்டத்தில் தான் இருந்தது. இப்போ இருக்கிற இந்த ஒழுங்கற்ற அமைப்பு இது வந்து இந்த இடைக்காடர் சித்தரின் கை வேலைப்பாடு தான் அப்படின்னா உங்களுக்கு ஆச்சரியமாக இருக்கா? ஆனால் ஒவ்வொரு கிரகங்களும் ஒன்றோடு ஒன்று பார்த்து கொள்ளாது, ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு திசையில் உக்காந்துருக்கும். அதுதான் இன்றைய நிலை. இது இந்த நிலையை கொண்டு வந்தது இடைக்காடர் அப்படிங்கிறது வரலாற்று குறிப்பு. சுவராசியமான ஹிஸ்ட்ரி இதில் இருக்குது. அவருக்கு ஜோதிடம் நல்லா தெரிஞ்சிருக்கு இல்லையா? அதனால் கடுமையான ஒரு பஞ்சம் வரும் அப்படின்னு அவருக்கு ஒரு பத்து வருடம் முன்னாடியே முன்கூட்டியே அவருக்கு தெரிய வருது. அதை இடைக்காடர் முன்கூட்டியே அறிஞ்சுக்கிறாரு. வறட்சியான சூழ்நிலையில் வளரக்கூடிய தாவரங்களை தன்னோட ஆடுகளை சாப்பிட்றதுக்கு அனுமதிக்கிறாரு. அதாவது வலுக்கட்டாயமாக கொடுத்து அந்த ஆடுகளை தயார் பண்ணுறாரு. அதனால் அந்த ஆடுகளோட பால் மெதுவாக நச்சுத்தன்மையுடையதாக மாறிக்கிட்டே வருது. இந்த தன்னுடைய ஆட்டினுடைய பாலை அவர் குடித்து தன்னுடைய திரேகத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குடிக்கும்போது தன்னோட இந்த உடலை அப்படி நல்லா தயார்படுத்திக்கிறாரு. திடீர்னு அந்த பாலை ஒரே டயத்தில் நாம் நிறையா குடித்தோன்னா உடனே நமக்கு மயக்கமாயிடுவோம். உடனடியாக நம்மளை ஆஸ்வாசப்படுத்தி தண்ணி தெளித்து அது போல தான் நம்மளை எழுப்பி விடணும். ஏன்னா அந்த பாலில் இருக்க நச்சுத்தன்மை அப்படி. பத்து வருடத்தில் அது போல் பஞ்சம் வந்தது. அப்போ மற்ற இவருனுடைய ஆட்டுக்கு தான் அந்த மாதிரி அவர் எருக்கம் இலைகளை தான் அவர் சாப்பிட வச்சுருக்காரு ஆடுகளை. இங்கே கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுது. அதே போல் இப்போ பஞ்சம் வந்தோடனே மற்ற உயிரினங்கள் எல்லாம் அழியுது. இவருனுடைய ஆடுகள் மட்டும் அந்த திடீர்னு சாப்பிட்டா சாப்பிட முடியாது இல்லையா எருக்கிளைகளை. அது ஏற்கனவே நல்ல நல்ல அதாவது நல்ல சுபிட்சமாக இருந்த காலத்துலேருந்தே அவர் தன்னுடைய ஆடுகளுக்கு அப்படி கொடுத்து கொடுத்து வந்ததால் வறட்சியான இந்த பீரியடில் அதுங்க அந்த எருக்கிளைகளைகளே சாப்பிட்டு வருது. அவங்க மட்டும் உயிரோடு இருக்காங்க தன்னுடைய ஆடுகள். மற்ற கால்நடைகள் எல்லாமே உயிர் விட்டுருச்சு. இந்த வறட்சி இன்னும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு இருக்கும். இதுதான் நமக்கு ரொம்ப அதிர்ச்சியான விஷயம். இப்போ ஒன்பது கிரகங்களும் ஆர்வமாக அதுங்க ஒன்றுக்குள்ளே ஒன்று பேசிக்கிட்டு அவங்க அந்த இடைக்காடர் அவங்களோட கோஷ்டி மட்டும் உயிர் வாழ்கிறதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது, அதை கண்டுபிடிக்கணுன்ட்டு அவங்க மனுஷங்க வேடத்தில் இடைக்காடர் வீட்டுக்கு வர்றாங்க. இடைக்காடரும் சித்தர் தானே, அவருக்கும் தெரியுது. அவர் அந்த தன்னுடைய ஆட்டுப்பால் கொண்டு தயாரிக்கப்பட்ட உணவை கொடுக்குறாரு. அந்த மனுஷங்க சாப்பிட்றாங்க, உடனே மயக்கம் அடைகிறாங்க. ஏன்னா திடீர்னு குடித்தா மயக்கம் அடைகிறாங்க. அவங்க உடனடியாக அவர்களோட சக்தியெல்லாம் கட்டிடுறாரு இடைக்காடர். அவ அவங்களோட சக்திகளை கட்டிடுறாரு. இந்த ஒன்பது கிரகங்கள் தானே, அந்த ஒன்பது சிலைகளை தன்னோட இஷ்டப்படி அவர் மாத்துறாரு. இடைக்காடர் அப்படிங்கிற ஊரில், இது மதுரைக்கு பக்கத்தில் இருக்குது இன்றளவும். சூரியனை சுற்றி இல்லாமல் அவர் அங்கேயே பிரதிஷ்டை பண்ணுறாரு. வேறு வேறு திசைகளில் அதை இப்போ ஒரு பக்கம் ராகு, ஒரு பக்கம் கேது, சூரியன், புதன், சுக்கிரன், சனி எல்லாம் வெவ்வேறு திசைகளை திக்குக்கு ஒன்றா திரும்பி பார்க்கறது போல் கோணல் மணலாக வச்சிட்றாரு இவர். அவர் அந்த இடத்துல வச்ச நவக்கிரக கோயில் இப்பையும் இருக்குது அப்படிங்கிறாங்க. இதை இதை அறியப்பட்டவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இவர் வச்சிட்றாரா மாற்றி மாற்றி. ஜோதிடத்தோட கணக்குப்படி ஒரு நட்பு கிரகம் அல்லது ஒரு அசுப கிரகத்தோட திசை செல்வாக்கால் சக்தியை இழக்கும் போது வறட்சி போன்ற பேரழிவுகள் ஏற்படும். அது பன்னெண்டு ஆண்டுகளில் அனைத்து சுப கிரகங்களும் ஒரு அசுப கிரகத்தின் எதிர்ப்பால் தங்கள் சக்திகளை இழந்தால் பன்னெண்டு ஆண்டு வறட்சி ஏற்படும். இப்போ அப்படி தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு இந்த இடைக்காடர் செய்துக்கிட்டு இருக்க இந்த டயத்தில். இதை உணர்ந்த இடைக்காடர் கிரகங்களின் சிலைகளை சீரற்றதாகவும் ஒழுங்கற்றதாகவும் நிலைநிறுத்துகிறார். பின்னர் அவர் சிலைகளை அமைத்த விதம் பிற கோயில்களும் பின்னாடி பின்பற்றப்பட்டதுங்கிறது வரலாறு. கூட தன்னோட வழிகாட்டியான போகரோட அறிவுறுத்தலின்படி தான் இடைக்காடர் தனது வாழ்க்கையை திருவண்ணாமலை பகுதியில் கழித்தார் அப்படிங்கிறதும் வரலாறு. திருவண்ணாமலையில் எவ்வளவு சித்தர்கள் இருந்திருக்காங்க பாருங்க. அந்த உள்ளூர் மக்களுக்கு உதவினாருங்கிறதும் இறுதியில் அங்கேயே ஜீவசமாதி அடைந்தார் அப்படிங்கிறதும் வரலாறு. எப்பயுமே இவர் சிவ சிந்தனையிலே இருப்பாராம். அதனால தான் அவர் திருவண்ணாமலையில் போய் ஐக்கியமாக இருக்க இருக்கார் பாருங்க. ஆடு மேய்க்கிற போது இப்படி மனம் ஒடுங்கி அவர் நின்ற அந்த தோற்றத்தை கண்டு தான் வானமண்டலத்தில் போயிட்டு இருந்த போகமுனிவர் இடைக்காடருக்கு வைத்திய, வாத, யோக ஞானங்கள், இந்த அஸ்ட்ராலஜிங்கிற ஜோதிடம் இதெல்லாமே போகர் கொடுத்துருக்காரு இடைக்காடருக்கு. இவர் வந்து நமக்கு அவரோட ஜோதிட அறிவால் கொடிய பஞ்சத்தையும் சாதுரியமாக எதிர்கொண்டு நவ கிரகங்களையும் இடமாற்றம் செய்து வெற்றி கண்டார் அப்படிங்கிறது வரலாற்றின் குறிப்புகள். திரும்ப திரும்ப இதை நம்ம ஒரு ஆச்சரியமாக இதை வந்து இது பண்ண வேண்டியதாக இருக்குது. இது ஜோதிட ஆர்வலர்களுக்கு இது ஒரு அருமையான புரிதலை உண் உண்டு பண்ணோம். ஏன் நான் பாறை மேலே இந்த சித்தரை உட்கார வச்சுருக்கேன்னா, இவர் எப்பயுமே பாறையில் போய் போய் உக்காந்திக்குவாராம். மேய்ந்து கொண்டு இருக்கும்போது பாறையில் உட்காந்து இவர் தியானம் பண்ணுறது, சிவசிவாங்கிறது வழக்கங்கிறதால பாறை மேலே உட்கார்ந்திருப்பது போல் உங்களுக்கு படம் கொடுத்திருக்கிறேன். ஓம் குருவே சரணம்.